Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு சுட சுட சாம்பாரும் விதவிதமாக சட்னி ஒரு பக்கம் இருந்தாலும் இட்லி பொடியை ரசித்து விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லா சூடானோன்னே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்தை சேர்த்துட்டு ஃப்ளேமை லோவில் வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் பொன் நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு சமைக்கும் போது மண் சட்டி இல்லைனா இரும்பு கடாயில் செஞ்சிங்களா டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் பொன் நிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே நல்லா தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்புகளெல்லாம் எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இதையும் தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதையும் தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளை சேர்த்துட்டு அதுவும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தோன்னே அதையும் மாற்றி வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். இது கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆனோடனே அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் 20 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். காரம் வந்து மைல்டாக இருக்கும், கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் இல்லை மிளகாய் எடுத்திங்கன்னா 12லேருந்து 15 மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் வறுத்த பிறகு நல்லா சூடானோன்னு இதையும் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா பொருட்களும் நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகாய் உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் ஒரு 2-3 தடவையும் நார்மல் மோடில் அதே மாதிரி 2-3 தடவையும் நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க.
மீதி உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இட்லி பொடி வந்து ரொம்ப நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு பதமாக நம்ம அரைச்சிக்கணும். இதை அப்படியே வச்சிடக்கூடாது. இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே நல்லா பரப்பி விட்டுறலாம். அரை மணி நேரத்துக்கு பிறகு இட்லி பொடி வந்து நல்லா சூடு ஆறிரும். சூடு ஆறின உடனே கண்ணாடி பாட்டில் இல்லைனா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு நல்லா தொடச்ச பிறகு நம்ம இட்லி பொடியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது இட்லி பொடி 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் சேர்க்கும் போது அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி பாட்டில் இல்லைனா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பொடி வகைகளை போட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆவி பறக்கிற சுட சுட 2-3 இட்லியை தட்டில் போட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி பொடியை 2 குழிக்கரண்டி எடுத்து தட்டில் போட்டு நடுவில் பெரிய குழியாக போட்டு குழி வந்து ரொம்பி வழியிற அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்யை லேசாக சூடு பண்ணி வெது வெதுப்பாக இருக்கும்போது அந்த நெய்யை ஊற்றி நல்லா குழச்சி இட்லியை எடுத்து 2 பக்கமும் நல்லா புரட்டி போட்டு ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பொடி பிரியர்களுக்கு இது உண்மையாகவே ரொம்ப அற்புதமான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.